வாங்க சீரக சம்பா சிக்கன் பிரியாணி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு கிலோ அரிசிக்கு இரநூறு கிராம் ஆயில் விட்டுட்டு நாலு கிராம்பு, நாலு பட்டை, நாலு ஏலக்காய் போட்டுக்கோங்க. நாலு பச்சை மிளகாய் போட்டுட்டு அரை கிலோ வெங்காயம், பெரிய வெங்காயம் கட் பண்ணதை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நூறு பூண்டு, நூறு இஞ்சி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்ச விழுதை இந்த டைமில் சேர்த்துட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அரைக்கட்டு புதினா, அரைக்கட்டு கொத்தமல்லி நறுக்கி வச்சுக்கோங்க. அதையும் நல்லா இப்போ நல்லா போட்டுருங்க. நல்லா போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு கொஞ்சம் பச்சை கலர் மாறுற அளவுக்கு கொஞ்சம் வதக்கணும். அந்த டைமில் நம்ம ஒரு நானூறு கிராம் தக்காளி கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா பேஸ்ட்டாக வர அளவுக்கு நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அது நல்லா பேஸ்ட்டாக வரணும். பாருங்கள், இந்த இந்த மாதிரி வரணும். இப்போ நம்ம வெறும் மிளகாத்தூள் ஒரு ஒன்றரை ஸ்பூன்லேருந்து ரெண்டு ஸ்பூனுக்குள்ளே போட்டுக்கலாம். காரம் பார்த்துட்டு உங்களுக்கு போட்டுக்கோங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள், ஒரு இரநூறு கிராம் தயிர், கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க தேவையான அளவு. தயிர் விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ஒரு அரை எலுமிச்சை பழத்தை கட் பண்ணி அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். எல்லாம் சிக்கன் போடுறதுக்கு முன்னாடியே நம்ம இந்த மாதிரி பண்ணிவிட்டு அப்புறம் சிக்கன் போட்டிங்கன்னா அந்த சிக்கனோட சேர்ந்து நல்லா நல்லா வெந்து வரும். டேஸ்ட்டும் அந்த சிக்கனுக்குள்ளே நம்மளுக்கு இறங்கும். இப்போ நம்ம சிக்கன் போட்டுக்கோங்க. சம அளவு கூட நீங்கள் சிக்கன் போட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நான் ஒரு கிலோ அரிசிக்கு முக்கால் கிலோ சிக்கன் போட்டிருக்கேன். போட்டுட்டு நம்ம ஒரு டம்ளருக்கு ஒன்றரை அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. சீரக சம்பான்றதுனால ஒன்றரை கிளாஸ் ஊற்றினா கரெக்டாக இருக்கும். நல்லா இப்போ சிக்கன் நல்லா வெந்து அந்த தண்ணி கூட வர அளவுக்கு நல்லா வேக விடுங்க. எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இந்த டைமில் பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ சிக்கனில் எல்லாம் அந்த சாறு இறங்கி நல்லா டேஸ்ட் இருக்கும். ஒரு இருபது நிமிஷம் சம்பா அரிசியை ஊற வச்சுட்டு அதை இப்போ டைமில் போட்டுக்கலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கிளறி விட்டுக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கிளறி விடுங்க. பாருங்கள், எல்லாமே கலந்து மாதிரி மிக்ஸ் ஆகணும். இந்த டைமில் நம்ம தம்மு போட்டுட்டு இருபது நிமிஷம் சிம்மில் போட்டு நல்லா வேக விட்டுட்டு இருபது நிமிஷத்துக்கு அப்புறம் தம் எடுத்துட்டு ஒரு பத்து நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பாருங்கள். நல்ல சீரக சம்பா மணி மணியாக இருக்கும். சூப்பரான சீரக சம்பா பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டுங்க சொல்லுங்கள். பாருங்கள், சூப்பராக இருக்கும் நம்ம பார்க்கும் போதே. பாய்.